கிள்ளான் பண்டமாரானில் இந்தியர் வீட்டில் கொள்ளையடித்த சம்பவத்தில் ஒரு பெண் உட்பட பத்து பேரை போலீசார் கைது செய்துள்ளனர் என்று சிலாங்கூர் மாநில போலீஸ் தலைவர் டத்தோ உசேன் ஒமர் கான் கூறினார். கடந்த வாரம் பண்டமாரானில் உள்ள பங்களா வீட்டில் புகுந்த முகமூடி கும்பல் ஆறு லட்சம் ரிங்கிட் மதிப்பிலான பொருட்களுடன் தப்பியோடியது. இந்த சம்பவம் தொடர்பில் இதுவரை பத்து பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். ஒரு பெண் உட்பட இருபத்தி மூன்று முதல் நாற்பத்தாறு வயதுடைய அனைத்து சந்தேக நபர்களும் நெகிரி செம்பிலான் மந்தின் கிள்ளான் பள்ளத்தாக்கை சுற்றியுள்ள பகுதிகளில் கைது செய்யப்பட்டனர். கைதானவர்கள் மிகவும் ஆபத்தானவர்கள். அதிகமான கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டதுடன் தேவைப்பட்டால் காயம் விளைவிக்கவும் அவர்கள் தயங்க மாட்டார்கள் என்று அவர் கூறினார். இந்த கும்பலின் தலைவன் என்று நம்பப்படும் முப்பது வயதுடைய ஆடவர் ஒருவர் இரண்டு கொலை வழக்குகள் உட்பட பதினான்கு குற்றப்பதிவுகளை கொண்டுள்ளார். மற்ற இரு உறுப்பினர்களுக்கு முறையே ஏழு மற்றும் பதிமூன்று கொள்ளை சம்பவ பதிவுகள் உள்ளன. மேலும் கைதானவர்களிடம் இருந்து எழுபத்து ஒன்பது சென்டிமீட்டர் நீளமுள்ள அரிவாள் உட்பட பல்வேறு திருட்டு கருவிகளையும் போலீசார் பறிமுதல் செய்தனர் என்று அவர் கூறினார்.